மோகன், என்னடா இது?
எது?
இப்ப நான் பார்த்தது
அதுதான் கலை.
கண்ணியமா வாழ வேண்டிய பெண்களோட கண்ணு மண்ணு தெரியாம கைகோத்து ஆடுறதான் கலையா?
அந்த மனப்பக்குவம் உனக்கு இல்லைன்னா நான் என்ன செய்ய முடியும்?
தம்பி, நம்ம குடும்பம் என்ன, நாம வாழ வேண்டிய முறை என்ன, இதெல்லாம் நீ கொஞ்சமாவது யோசனை செய்தியா? அம்மா உன்னை நினைச்சு எவ்வளவு வேதனைப்படுறாங்க தெரியுமா?
பெத்த பிள்ளை சந்தோஷமா வாழக்கூடாதுன்னு நினைச்சாங்கன்னா அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்?
இப்படியெல்லாம் பேசக்கூடாது. இந்த சந்தோஷம் நீடிக்காது. மத்தவங்க உன்னை பத்தி எவ்வளவு கேவலமா பேசுறாங்க தெரியுமா?
மத்தவங்களை பத்தி எனக்கு அக்கறை இல்லை. ஊர்ல நாலு பேர் நாலு விதமா தான் பேசுவாங்க. இது எனக்கு பிடித்த கலை. யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன்.
மோகன், நீ செய்யற தவறுகளையே பெரிய தத்துவம் போல என்கிட்ட பேசுறீ. உன்னை பெற்றெடுத்த தாய் உனக்கு பெருசா தெரியல. உன் கூட பிறக்காவிட்டாலும் உனக்காக எதையுமே செய்ய காத்திருக்கிற உன் அண்ணன் உனக்கு பெருசா தெரியல.
நான் கலைக்கு சேவை செய்யும் தொண்டன். கலையிலிருந்து என்னை யாரும் பிரிக்க முடியாது. என் உடல், பொருள், ஆவி எல்லாம் கலைக்காக. என் வாழ்வே கலை, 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 கலை.
கலை கலைன்னு ஒரே கலை பைத்தியம் ஆயிட்டான். வீட்டுக்கு வாடான்னு கூப்பிட்டா இப்ப முடியாது, எல்லாம் அப்புறமா வரேன்னு சொல்லிட்டான்.
அப்படியா சொன்ன?
ஆமாமா, இப்ப அவன் போ.
லட்சுமி ஒன்னே கால் ரூபாய். சரஸ்வதி ஒன்னே கால் ரூபாய்.
மேஸ்திரி மேஸ்திரி, ரெண்டு நாளா எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. என் கூலி பணத்தை கொடுத்துருங்க, நான் சீக்கிரம் வீட்டுக்கு போகணும்.
கங்காவா?
அம்மா, உடம்புக்கு எப்படி இருக்கு? அடே, நான் வச்சு போன கஞ்சி அப்படியே இருக்கேன். தூங்கிட்டு இருக்கேன் அம்மா. அம்மா, மருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிடு. அம்மா, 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 அம்மா.
அம்மா, நீ இல்லாத இந்த வீட்டுல என்னால இருக்கவே முடியலம்மா. நான் போறேன்.
நீ என்னடா தைக்கிற?
கிழிஞ்சது.
என்ன கிழிஞ்சது?
சட்டை நான் வந்ததுல இருந்து கிழிஞ்சதுதான் நான் தைக்கிறேன்.
அடே கிழிஞ்சது தைச்சான் பின்ன என்னடா உனக்கு கட்டற வேலை வேணும்னு சொல்றேன்? அரே பையன் கணக்கா இந்த கடை மேல வேலை பார்க்கணும்னா பாரு, இல்லைன்னா வீட்டு மேல நேரா போ. நானும் வந்ததுல இருந்து பாத்துருக்கேன், என்னடா நீ ஓவர் டைம் ஒர்க் பண்ண மாட்டேன் சொல்றேன், போனஸ் கேக்குறேன், கிறிஸ்துமஸ் வந்தா வீட்டுக்கு போறேன், முகரம் வந்தா வீட்டுக்கு போறேன், அமாவாசை வந்தா அதுக்கும் லீவ் கேக்குறேன். ஆமா சொன்னா போதும் கமால் ஒழிக கமால் ஒழிகன்னு என் கடை பின்னாலே ராத்திரியில கொடிய புடிச்சு சுத்தின்னு இருக்கிறேன். ஏய் முதல்ல உன் வாய தச்சனடா ராஸ்கல். இந்த கட்டர் கமால் கிட்ட உன் கமால் வேலை காமிக்கிறடா. இந்த காஜா பையா நம்ம கடை மேல இருந்து வர்ற பொம்பளை வாய மூடு சொல்லல உங்ககிட்ட எவ்வளவு தரண்டா சொல்றது? அது மேல போட்டிருக்கிற பாரா சேலே, அது கண்டு இந்த ஊர்ல இருக்கிற பப்ளிக் இல்ல பப்ளிக் பையா வெள்ளை சக்கரை கண்ட்ரோல் மேல இருந்தப்ப ஊரே லோல் பட்டு ஜனங்களாம் லவலவா சொல்லி ஸ்கியூ ஃபார்ம் பண்ணல. அது கணக்கா நம்ம கடை முன்னால எத்தனை பெரிய ஸ்கியூ ஆகி ஆடுற மேல ஆடுற வந்து தெரியும்.
ஆடுறேன் ஃபாரண்டே வந்துருச்சுப்பா.
ஹே குதா கண்ணம்மா, ஹே கண்ணம்மா, என்னத்துக்கு தெரியுமா நினைக்கிறேன் கடை மேல வா.
வேண்டாம் வேண்டாம், நான் கீழே நிக்கிறேன். மேல வந்தேன் உன் கழுத்து முறிஞ்சு போகும்.
என்னத்துக்கு கண்ணம்மா உன் கண்கி மேல இத்தனை கோபம் வருது?
கோவமா? ஏய்யா என்ன ஜாக்கெட் வச்சிருக்க நீ?
என்ன இது மாஸ்டர் சேனல் என்ன பார்த்து இந்த கேள்வி கேட்டு போட்டு? Clover neck, arty neck, spade neck, diamond neck, அல்லாத்தி சேர்த்து ரம்மி நெக் இவ்வளவு வச்சு தந்திருக்கிறேன். உனக்கு என்ன நெக் வேணும் கண்ணுமா?
உன் நெக்கு தான் வேணும். அதை நான் திருகி எடுக்கணும். ஜாக்கெட் தைச்சு சொன்னா முதுகுல ஜன்னல் வச்சு தச்சிருக்கேன்.
அரே இது we neck, நான் we neck வச்சு தைச்சிருக்கிறேன் கண்ணம்மா.
வையி.
அரே பாதி முதுகும் தெரிகிறதா லேட்டஸ்ட் பேஷன் கண்ணம்மா.
மீதி முதுகுல என்ன பேப்பரையா ஒட்டிக்குவாங்க? ஓன் தரித்திரம் ஏன் முதுகு துணி எடுத்து யாருக்கு மூக்கு துணி தச்சியோ? கமாலு மரியாதையா நான் சொன்னபடியே தச்சு இன்னைக்கு சாயங்காலம் நாலு மணிக்கு இன்ஸ்பெக்டர் வீட்டுல கொண்டு வந்து என்கிட்ட குடுக்கல.
கண்ணம்மா அரே கண்ணம்மா சொன்னா கமால் சவார்வானா? அரே உனக்கு ஒரே ஒரு பேச்சு கேட்டா போதும், சக்கரை தண்ணியில நம்மளுக்கு தேன் போட்டு சாப்பிட்ட மாதிரி. கண்ணம்மா டீ சாப்பிட்டு போறேன்.
ஒண்ணு வேண்டாம் அப்படி.
அரே சாப்பிட்டு போ கண்ணாட்டி.
என்ன சொன்ன?
விசுவாசம்க்கு நினைக்காதே, உன்னை நான் பார்த்து கண்ணாட்டி சொல்வேன். நம்ம கடை மேலே உட்கார்ந்து இருக்கிறான் பாரு ஒரு குரங்கி பையன், அவனுக்கு பேரு கண்ணா. டீ கொண்டு வாடா சொன்னேன்.
சரி சரி தொலைஞ்சு போ. ஜாக்கெட்டை மறக்காம.
கரெக்ட் நாலு மணிக்கு இன்ஸ்பெக்டர் வீட்டு மேல உன் கை மேல இந்த கமால் பையன் ஜாக்கெட் துணி கொண்டு வந்து கூப்பிடுறை.
அரே பரமசிவம், வாடா வேகம் வாடா. அரே நீ உலகத்து மேல எத்தனையோ ஆளு கூட பார்த்திருப்பே. பார் போகுது பார், அழகு பிம்பம் நம்ம கோயிலிருந்து தேரு போற மாதிரி. உனக்கு என்ன தெரியும்?
நீ நீடிச்சு இந்த பிசினஸ் இந்த ஊர்ல நடத்த மாட்டேங்கிறது நல்லா தெரியும்.
அரே மணி நிக்கம், வா வா கடை மேல வா. எப்ப வந்து?
தெருவுல தேர் போச்சே, பின்னாலேயே உன் பார்வை போச்சுல்ல, அப்பவே நான் இங்க வந்து நின்னாச்சு. கமாலு பாத்தியா, உன் குல்மால் வேலையெல்லாம் என்கிட்டயே காமிக்கிறியே. எந்த கிராசிங்ல உன்னை வந்து சந்திப்பேன்னு சொல்ல முடியாது.
அரே என்ன கூட இவனுக்கு மூக்கி மேல கோபம் வருது.
எல்லாம் காரணமா தான் வருது. ஆமா, மோகன் சாரு சட்டைக்கு துணி கொடுத்தாராம்ல, எங்க சட்டை?
அரே பர்மா சிவம், அரே மோகன் சார்க்கு கை வச்சே.
உனக்கு மேலே கை வைக்கணும்.
அரே சர்க்கி கோசரம் சண்டை போடுறேன். கார்பரேஷன் விளக்கு பத்த வைக்கிறதுக்கு முன்னாலே இந்த கலாபவன் மேல இந்த கமால்
சிகரெட் கொண்டு வந்து தரான்னு சொல்லு போ.
கமாலே, நீ இந்த ஊருக்கு புதாளு, ராங் சைடாவே போற, நம்ம கிட்ட ஜாக்கிரதை, பி கேர்ஃபுல்.
டேய் விடாதே புடி. டேய் அதோ ஓடுறாடா. டேய் ஓடியாங்கடா ஓடியாங்கடா. டேய் கண்ணு ஓடுறா ஓடுறா ஓடுறா. விடாத புடி வாங்கடா. எங்க ஓடிடுவா பாப்பண்டா. விடாதடா. இதோ போறா பாரு. டேய் போகாத நில்லு. டேய் விடாதடா புடிடா. டேய் எங்க தப்பிச்சுக்கிட்டு ஓடுறியா?
Oh my God. Kanda, Kanda, இந்த பொண்ணு. ஹலோ அம்மா,
மேடம் மேடம் மேடம்.
கந்தா கந்தா. நான் தான் போய் வைத்தியரை கூட்டு வரணும் போல் இருக்கு.
தம்பி, கையை எலும்பு முறிஞ்சிருக்குது, கால்ல வந்து கணுக்காலு பூட்டு கொஞ்சம் விலகி இருக்குது. எல்லாத்தையும் ஜாயிண்ட் பண்ணி பச்சளை வச்சு கட்டு போட்டிருக்கேன், எல்லாம் சரியாயிடும்.
அப்போ இதுலயே எல்லாம் குணமாயிடுங்களா?
என்ன எப்படி சொல்றீங்க? இன்னும் ஒரு வாரத்துல குணமாயி எழுந்துச்சு நடக்க மாட்டாங்க. தம்பி, பத்து நூறா சிதறி போன எலும்ப கூட பிறந்த மேனியா பொருத்தி வச்சிருக்கிறேன். இதெல்லாம் எனக்கு சர்வ சாதாரணம். இருந்தாலும் நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாவே பாத்துக்கணும்ப்பா. ஆமா, அது தெளிகிறதுக்கு நான் உள்ளுக்கு மருந்து கொடுத்துருக்கிறேனே.
இப்படி மயக்கமா இருக்குது.
தம்பி, நாளைக்கு மறுநாள் நான் வந்து பாக்குறேன். இப்ப நான் வர்றேன்.
சரி,
இருக்கட்டும், இருக்கட்டும், பெரிய இடத்துக்குள்ள நீ தான் இரு.
பரவாயில்ல.
அப்ப வரட்டுமா தம்பி? சரி.
என்னம்மா? என்ன?
என்ன விட்டுடு, என்ன விட்டுடு, என்ன விட்டுடு. பெண்ணுக்கு மானந்தா பெருசு, பெண்ணுக்கு மானந்தா பெருசு. என்ன தொடாதே, என்ன தொடாதே.
ஓ, ஆஹா, வேண்டாங்க. இப்ப உங்க கையிலையும் காலையும் பலமா அடிபட்டு இருக்குது, உங்களால எழுந்திருக்க முடியாது. பேசாம படுத்துங்க. ஓ, மெதுவா குடிமா.
நாடி எல்லாம் நல்லபடியா தான் பேசிக்கிட்டு இருக்குது. இந்த மூணு நாள்ல கட்டை அவுத்து போடலாம். அது வரைக்கும் உங்க சம்சாரத்துக்கு நல்ல ஓய்வு வேணும்.
இது
கைய காலை அசைக்காம பாத்துக்கணும்.
அதுக்கு சொல்லல வைத்தியரே.
நீ ஒண்ணும் பரவாயில்ல தம்பி, அதெல்லாம் ஒண்ணும் கவலைப்படாத. கல்யாணமான புதுசு இந்த மாதிரி ஆயிடுச்சேன்னு வருத்தமா தான் இருக்கும்.
இல்லைங்க வைத்தியரே, நான் சொல்ல வந்தது
நீங்க சொல்லாமலே நான் புரிஞ்சுக்குவேன். அதான் உங்க மனசுல இருக்கிற முகம் கண்ணாடி மாதிரி காட்டுதே. எவ்வளவோ ஆசையோட வந்திருப்பீங்க, என்ன பண்றது, எல்லாம் கூடி சீக்கிரம் சரியா போயிடும். நான் வரட்டுமா?
இல்ல, நான் சொல்ல வந்தது என்னன்னு கேட்டு.
நீ ஒண்ணும் கவலைப்படாதப்பா. அதான் நான் வரட்டுமான்னு கேக்குறேன், அப்புறம் என்ன, நான் வர்றேன்.
I'm very sorry Ganga. அந்த வைத்தியர் விவரம் தெரியாம என்னமோ பேசிட்டு போயிட்டாரு. என்ன தப்பா நினைச்சுக்காத.
என்னால உங்களுக்கு
நோ நோ நோ,
இல்லைங்க, உங்களே என்னையும் இந்த மாதிரி நிலைமையில பாக்குறதுனால தானே இப்படி எல்லாம் பேச்சு வருது.
அதுக்குதான் நான் உண்மையை சொல்லலான்னு துடியா துடிச்சேன். அந்த மனுஷன் என்ன பேச விட்டாதானே. என் மேல கோவமா?
ஆ, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. யார் எப்படி நினைச்சா என்ன, நம்ம மனசுல தப்பு இருந்ததானே.
ஆமாமா, நம்ம பேர்ல தப்பு இருந்தா தானே. ஏன் சிரிக்கிற?
நீங்க ஏன் சிரிச்சீங்க?
வந்து
வந்து
ஒண்ணுமில்ல.
ஒண்ணுமில்லையா? ஒண்ணுமில்ல இல்ல.
இல்ல.
ம் ஐயா,
என்னம்மா யோசிச்சிட்டியா?
நான் எங்க இருக்கேன்?
பயப்படாத, இப்ப நீ ஒண்ணும் ஆபத்தான இடத்துல இல்ல, நல்ல இடத்துலதான் இருக்கிற. நேற்று ராத்திரி நீ தூக்கத்துல உளறிக்கிட்டு இருந்ததெல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தேன். எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன். நீ ஒன்னும் சொல்ல வேண்டாம். உன் பேர் என்ன?
கங்கா.
என் பேர் சங்கர். இது என் வீடுதான். உன் உடம்பு குணமாற வரைக்கும் நீ இங்கேயே நிம்மதியா இருக்கலாம்.
இந்த அனாதையால உங்களுக்கு வீண் தொல்லை. எப்படியோ வலிய பொறுத்துக்கிட்டு எங்கேயாவது போயிருப்பேன். அதுக்கு முடியாம கையிலையும் காலையும் கட்டு போட்டுட்டீங்களே.
அப்பதானே சீக்கிரமா குணமாகும். அது வரைக்கும் என் கையையே உன் கையா நினைச்சுக்கிட்டு வேணுங்கிற உதவியெல்லாம் கேளு, கூச்சப்படாத. அப்ப நீ கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்க, நான் போய் மற்ற வேலைங்களை கவனிக்கிறேன்.
அபூர்வமா கண்டெடுத்த ரத்தனத்தை அடைய முடியாம கெடுத்துட்டான் நயவஞ்சகி.
அப்படி சொல்லாதீங்க மாஸ்டர். என்ன இருந்தாலும் ராதாமா உங்க சம்சாரம் தானே, நீங்க தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
என் மனசுலயே அவளுக்கு இடம் இல்லை. அப்புறம் என்னடா அட்ஜஸ்ட்மெண்ட்?
அது உங்க அபிப்பிராயம், நான் பேச முடியுங்களா? மாஸ்டர், அம்மா வராங்க.
வரட்டும் வரட்டும்.
என்னங்க சாப்பிட வராம இங்கேயே பேசிட்டு இருக்கீங்களே, சாப்பிட வாங்க.
ஏய், என் முன்னாடி வராத போ.
புருஷன் வாயிலிருந்து மனைவி கேட்கிற வார்த்தையா இது?
புருஷன் நான் உனக்கு புருஷனும் இல்ல, நீ எனக்கு மனைவியும் இல்ல.
ஐயோ, அப்படி சொல்லாதீங்க, இது உங்களுக்கே நியாயம் இல்லை.
இப்படி போக மாட்டேன்.
உங்க இஷ்டம் போல திட்டுங்க, அடிங்க, ஆனா போன்னு மட்டும் சொல்லாதீங்க. நீங்க மனைவின்னு சொல்லாட்டாலும் உங்க வேலைக்காரியாவது பக்கத்துல இருந்து பணிவிட செய்யற அந்த பாக்கியத்தை எனக்கு கொடுங்க. இனிமே உங்க விஷயத்துல நான் குறுக்கிடவே மாட்டேன்.
என்னமோ எனக்கு உன் பேர்ல நம்பிக்கை இல்லை.
நான் மகன்.
வாங்க இன்ஸ்பெக்டர், வாங்க உட்காருங்க.
சௌக்கியமா?
சௌக்கியம்.
இங்க ஆளே காணோம்.
நான்
யாருங்க?
அவங்க வந்து இவருடைய,
நான் இங்க ஒரு வேலைக்காரி.
ஆமா,
வெள்ளக்காரியா வீட்டுக்காரியா?
எங்க ஐயாவுக்கு வேலைக்காரி கூட வீட்டுக்காரி மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கணுங்கிற ஒரு நல்ல எண்ணம் உண்டு.
ஓஹோ மோகன், நான் இந்த கலா ரசிகன்ற காரணத்தினால இங்க வரல, அல்லது இன்ஸ்பெக்டர் என்ற உதவிலையும் வரல, உன் சொந்தக்காரன்ற முறையில வந்திருக்கிறேன். நீ வீட்டுக்கே வர்றதில்லையா? அவங்க அம்மா என்கிட்ட ரொம்ப வருத்தப்பட்டாங்க. உன் அண்ணன் கூட எஸ்டேட்டுக்கு போயிருக்கான். இனிமேலாவது வீட்டில் வேற சொல்லிட்டு நடக்கணும் தெரியுமா?
ஆகட்டும்.
ஆகட்டும் வார்த்தை அளவில் இருக்கக்கூடாது, செயலில் இருக்கணும்.
எனக்கு ஒண்ணுமே புரியலையே, என்னங்க இது?
அது வந்து
பயப்படாதீங்க மேடம், உங்களை அழைச்சுக்கிட்டு வந்தது டான்ஸ் பாக்கிறதுக்காக. இங்க உட்காருங்க, அங்க டான்ஸ் நடக்க போகுது. உட்காருங்க. ம் ம் உட்காருங்க மேடம். பரவாயில்ல, உட்காருங்க. நிறுத்து. வா வா.
அடைக்கலம்.
ஏம்மா, அதுவும் ஒரு பொண்ணு.
யார் அந்த பொண்ணு?
ஆனா அது யாரு என்ன விஷயங்கிறது எனக்கு தெரியாதுமா.
விளையாடாது. அந்த பெண் யார்? இவருக்கும் அவளுக்கும் என்ன சம்பந்தம்?
ஏம்மா, இது கலாபவனம். பல பொம்பளைங்க வருதுங்க, சில பொம்பளைங்க திருட்டுத்தனமா ஓடிடுதுங்க. இந்த பொம்பளைங்க போற வர்ற கணக்கெல்லாம் எடுக்கிறதுக்கு நான் என்ன சென்சஸ் ஆபீசரா? ஏம்மா
என் நிலைமை உனக்கு தெரியாத? அவர் வாழ்க்கையோட விளையாடுற விளையாட்டுல ஐயோ என் வாழ்க்கை அல்லவா கலந்திருக்கு.
ஏம்மா, உங்களை பத்தி எனக்கு புரியுது. அவருக்கு பிடிக்காத விஷயங்கள் சிலது உங்களுக்கு பிடிக்குது, உங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள் சிலது அவருக்கு பிடிக்குது.
உங்களுக்கு ஏன் என் மேல இவ்வளவு அக்கறை?
அன்புக்கு காரணம் சொல்ல முடியாது கங்கா. கடலலைகள் தாவி தாவி வருகிறதே, அது ஏன் தெரியுமா? கரையின் மேல் இருக்கும் காதலா. அதாவது அன்பு, ஆசை, பிரியம். கங்கா, இந்த நகைகளையும் போட்டுக்கோ.
வேண்டாங்க, இதெல்லாம் போட்டு எனக்கு பழக்கம் இல்லை.
கங்கா, எதையும் சந்தர்ப்பம் வரும்போதுதான் போட்டு பழகிக்கணும். இந்த மாதிரி எனக்காக நீ இதை போட்டுக்கதான் வேணும்.
என்னை ஏன் இப்படி தொந்தரவு செய்றீங்க?
நல்ல பெண்ணம்மா நீ. உன்னை பத்தி நான் ஏதோ பெருசா கோட்டை கட்டினேன். உன்னை பெரிய கலாராணியாக்கி அந்த காட்சியை பார்த்து பார்த்து அப்படியே பூரிச்சு மகிழலாம்னு நினைச்சேன். இந்த உலகத்துல நல்ல மனசோடு என்னதான் உதவி செஞ்சாலும் அதை யாரும் மதிக்கிறது இல்லை.
என்ன நீங்க, நான் என்ன சொன்னாலும் தப்பா எடுத்துக்கிறீங்களே.
அப்பாடா, thank you. இல்ல
இப்ப எதுக்காக இங்க வந்தீங்க?
கங்கா, உன்னை மறக்கவே முடியல. உன்னை பார்த்தது முதல் நான் உனக்கு சொந்தமாயிட்டேன் கங்கா.
இப்ப நீங்க போறீங்களா இல்ல நான் போகட்டுமா?
என்ன போறதுக்காக தான் உன்னை கூட்டிட்டு வந்தானா?
பின்ன எதுக்காக?
நீ வாழறதுக்காக, உன்னை வாழ வைக்கிறதுக்காக. கங்கா, மறைக்காம உண்மையை சொல்றேன், நான் உன்னை மனமாற காதலிக்கிறேன்.
இப்பதான் புரியுது உங்க வேஷம். ஒண்ணும் தெரியாத பெண் தானே பகட்டுக்கும் பணத்துக்கும் மயங்கிடுவா நினைச்சீங்களா?
இல்ல கங்கா, இல்ல, உன்னை நான் அப்படி ஒரு சாதாரண பெண்ணா நினைக்கவே இல்லை.
என்னை முதல்ல இங்கிருந்து போக விடு.
என்னை விட்டு நீ போக முடியாது.
நான் இங்க தங்கவே முடியாது.
நான் சொல்றதை கேளு, பிடிவாதம் செய்யாதே.
நீதான் பிடிவாதம் செய்த விரும்பாத பெண்ணை ஒப்பு கிடைக்கிறேன்.
பேரு வம்பா ஆதாய் வம்பு செய்யறதாகவே வச்சுக்கோ. இப்ப நான் உன்னை அடையாம விட மாட்டேன். மரியாதையாக எனக்கு கங்கா, கங்கா, என்ன திமிரு உனக்கு?
பெண்ணுக்கு
தொலைந்து
போயிடுச்சுன்னு இல்லாம இப்படி நீங்க ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்க உடம்பு என்ன கதி ஆகும்?
மாணிக்கம், உனக்கு தெரியாது, கங்காவுக்கு நிகரான பெண் இந்த உலகத்திலேயே பார்க்க முடியாது.
மாஸ்டர்,
எல்லா லட்சணமும் கொண்ட ஒரு அபூர்வ படைப்பு. நான் கனவு கண்டு கொண்டிருந்த கன்னி தாரகையடா அவள், கன்னி தாரகை. அவளையா மறக்க சொல்ற?
கங்கா, இந்தா பேஸ்ட். ஓ கங்கா, இது பாரு, நான் உனக்கு அப்பவே சொல்லல என் கைய உன் கை மாதிரி நினைச்சுக்கன்ட்டு. நீ தப்பா நினைச்சுக்கலன்னா நானே உனக்கு பல்லு தேய்ச்சி விடுறேன். ம்? ஆ, இது நீ வழக்கமா எந்த மாதிரி பொட்டு வச்சுக்குவ?
உங்க இஷ்டம் போல வைங்க,
இல்ல ரவுண்டா வச்சுக்குவியா இல்லாட்டி நீளமா திலக்க மாதிரி வச்சு?
எப்படியோ வைங்களேன்.
ஆ ரைட். இங்க பாரு, நான் இது வரைக்கும் யாருக்கும் பொட்டு வச்சது கிடையாது, நீ கேலி செய்யக்கூடாது. என்ன?
அவ்வளவுதான், வைங்க.
ஆ ரைட்.
ஓ பியூட்டிஃபுல், எவ்வளவு அழகா இருக்கே தெரியுமா? இத பாரு
அடே, பழக்கம் இல்லைன்னு சொன்னீங்க, எவ்வளவு அழகா பொட்டு வச்சிருக்கீங்களே.
கங்கா, ஒரு அழகான தங்க முகத்துக்கு என் கையால பொட்டு வச்சது இப்பதான்.
ஜம்முன்னு ஆயிடுச்சு. தம்பி, இந்தா இந்த தைலத்தை தினமும் காலையில அந்த அடிபட்ட இடத்துல தேய்ச்சி மெதுவா நீவி விடு. இந்த மாலை வேலைகள்ல அப்படியே நம்ம பங்களால கைத்தாங்கல பிடிச்சிக்கிட்டு அப்படியே சுத்தி வந்தீங்கன்னாக்கும் எல்லாம் சரியாயிரும்.
சரி வேண்டாமா, நல்லா இருக்கு, போட வேண்டாம்னு சொல்றா. இந்த பூமியில வாழணுங்கிற ஆசையாவது உனக்கு இருக்குது? பொம்பளையே நான் இப்பதான் பாக்குறேன்.
அதுக்கு இல்லைங்க, எதுக்கு வீண் செலவு?
ஓஹோ, பெரிய வேற அந்த மாதிரி பேசுறியே.
ஒண்ணு கிடையாது. ஆனா
இப்ப இருக்குது இல்ல, என் மேல நம்பிக்கை இருக்குது இல்ல, என்னை கட்டிக்க. Very good, very good, very good. இந்த மாதிரி காலை இன்னும் கொஞ்சம் அப்படி ஃப்ரீயா வளைச்சுக்கிட்டு ஃபாஸ்டா பின் பக்கமா பார்க்கலாம். இந்த பக்கம் come on, turn, come on, come. Ah fast, இன்னும் வேகமா, இன்னும் வேகமா. Come on. Yes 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 yes. Come on, one two three.
என் கால் சரியா போச்சுங்க.
அது சரி, தற்கொலை செஞ்சுக்க போனியா இல்லையா?
ஆமாங்க.
ஏன், எதனால?
கடன் தொல்லை தாழாம என் புருஷன் வீட்டை விட்டே போயிட்டாருங்க. வருவார் வருவாருன்னு காத்திருந்து ஏமாந்து போனேன். கடைசியில ஒரு வழியும் காணாம இந்த முறைக்கு வந்துட்டேனுங்க.
கஷ்டம்தான், ஆனா நீ செஞ்சது ரொம்ப குற்றம். எப்படியும் வாழ்ந்துதான் தீரணும். எப்படியும் தண்டிச்சிடுவாங்க. ரிலீஸ் ஆகி வந்த பிறகாவது ஏதாவது சின்ன தொழில் செஞ்சு சாப்பிடு.
சார், இந்த பெண் நேற்று ராத்திரி பீச் ரோட்ல.
காத்து வாங்கிட்டு இருந்தாங்களா?
Yes sir.
அம்மா, உன் பேர் என்ன?
அனுசுயா.
பெத்தவங்க நல்ல எண்ணத்தோட தான் நல்ல பேர் வச்சிருக்கிறாங்க. ம்,
நான் ஒரு தவறும் செய்யலீங்க
சார். வழியில போன வாலிபங்கிட்ட பம்பு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நான் நேரில் பார்த்து கண்டுபிடிச்ச கேஸ் சார் அது.
ஏன் அழுவுற? இதெல்லாம் செஞ்சிடுறது அழுவுற. அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு, இந்த நாலு குணங்கள் பெண்களுக்கு உண்டு. அதுல ஒண்ணு கூட உங்ககிட்ட இருக்க வேணும். கேஸ புக் பண்ணு.
ம்.
வறுமையினால ஒரு பெண் சாக துடிக்கிறா. அதே வறுமையினால இன்னொரு பெண் மானத்தையே விற்கிறா. சட்டத்தால் அவங்கள தண்டிச்சிடலாம்.
நீதான் என் வாழ்க்கையின் தங்கமலர். நான் எஸ்டேட்டுக்கு வரும்போது இப்படி ஒரு தங்கச் சுரங்கத்தை அடைய போறேன்னு கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை.
இந்த தங்கச் சுரங்கத்தில் தங்கம் இருக்குதோ இல்லையோ, ஆனா நீங்க தான் முழுக்க முழுக்க நிறைஞ்சிருக்கீங்க.
உள்ளத்தால ஒன்று சேர்ந்து விட்டனா வாழ்க்கையிலையும் முறைப்படி ஒன்று சேர்ற அந்த நாளை நான் சீக்கிரமா எதிர்பார்க்கிறேன்.
அதை விட எனக்கு வேற என்ன பாக்கியம் இருக்க முடியும்?
இப்பவே நான் ஊருக்கு போய் அம்மா கிட்ட எல்லா விவரங்களையும் சொல்லி மணப்பெண்ணை கூட்டிட்டு போற முறைப்படி வந்து உன்னை அழைச்சிட்டு போறேன். கந்தா, நான் திரும்பி வர வரைக்கும் இவங்களை ரொம்ப ஜாக்கிரதையா கவனிச்சுக்கணும்.
ஆட்டுங்க.
அப்ப ஊருக்கு போற மாதிரி எங்க தொலைஞ்சு போடாத.
இல்லைங்க.
என்ன?
இல்ல இல்ல.
கங்கா, கங்கா, ஏன் இப்படி கலங்குற? வாழ்க்கை முழுவதும் நாம பிரியாம சேர்ந்து வாழணுங்கிறதுக்காக இப்ப இந்த பிரிவை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். நான் வரட்டுமா? No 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 no, நான் வர்றேன். ம்.